Follow traffic rules which ensure safety for all. நல்லா சொல்லுங்க, அநியாயமாக பண்ணுறாங்க. ஃபுல்லாக பிஸியாக இருக்குங்க. பாருங்க, இறங்குறான். ஃபலூடா சாப்பிடுவோங்க. நம்ம இருக்கிற கண்டிஷனுக்கு இப்போ ஃபலூடா தேவையா? லாஸ்ட் டே பொறுமையாக போகலாம். எப்பயும் ஸ்பீடாக பழகி ஸ்பீடாக நடந்து நடந்து. ஓகே, பார்த்ததில்லை, இப்போ தான் பார்க்குறேன்.
ஆ, நிறைய இருக்கும்.
பார்த்ததில்லை, இப்போ தான் பார்க்குறேன்.
இந்த அந்த மல்பரி வந்து இந்த ரபடி இருக்குல்ல, ரபடியில் போட்டு விற்பானுங்க. நம்ம ஷாகோஸில் பார்த்தோன்னா இருக்கும்.
ஓகே ஓகே, ஆஹா ஹா,
மல்பரி ஷாதாப் ஏதோ ஒன்று இருக்கும். அது அது ஸ்வீட்டு நல்லா இருக்கும்.
okay okay. Guys, fridge already full ஆயிடுச்சு ஃபோட்டோவால். அதனால் மேக்னெட் அது மாதிரி இதெல்லாம் கிடையாது. இனிமேட்டு நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணுறோம். சார்மினார் இந்தியா. இந்த டிசைன் எனக்கு பிடிச்சிருந்தது. கொஞ்சம் கோணையாக தான் இருக்குது, பட் ஆர்டிஸ்டிக்காக கொஞ்சம் ஒரு பர்ஃபெக்ஷனை பார்க்குறேன், அதனால வாங்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா close to art, proof that Tony Stark has a heart. Okay, with that சார்மினாருக்கு ரூபாய் சொல்லிட்டு கிளம்புவோம்.
சாப்பிட போறியா?
என்ன ப்ரோ?
ஷாதாப் ஷாதாப்ல சாப்பிட போறியா?
நீங்கள் சொல்லுங்க ப்ரோ.
நீ சாப்பிடணும் இல்லையா? நீ பிரியாணி சாப்பிடலையா?
ஆ, சாப்பிடலாம் bro. Follow traffic rules which ensure safety for all. நல்லா சொல்லுங்க, அநியாயமாக பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் நானே பாராட்டினேன் மதிக்கிறாங்கன்னு, அப்புறம் பைக் ஓட்டும் போது தான் தெரியுது. இப்போ பார்த்தீங்களா, ஜாலியாக போகிறாங்க. பார்த்து ப்ரோ, எல்லாரும் அப்படிதான். ட்ரை சைக்கிள்லேருந்து பைக்ல இருந்து ஆட்டோல இருந்து. இன்னும் ஒரு காமெடி கேளுங்க, நடக்கிறவனும் அப்படிதான் பண்றான். இப்போ நான் இதை வச்சு கிராஸ் பண்ணனா ஏத்திடுவான். ட்ரை பண்ணுவோம். ஓகே, கூட்டத்தை பாருங்க.
சட்டியை பார்த்துட்டு அந்த சட்டி சைஸுக்கு தான் பிரியாணி கொடுப்பாங்க.
ஓகே சரி ப்ரோ, சாப்பிடுங்க.
சாப்பிடுவே இல்லையா? நான் சாப்பிட மாட்டேன்.
மூணு பேர் இருக்கோம்.
நான் சத்தமாக சாப்பிட மாட்டேன். வேணா ஒரு வாய் வேணா எடுப்பேன், அவ்வளோதான்.
சரி, நீங்க என்ன வேணுமோ நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. ஏன்
ஃபுல்லாக பிஸியாக இருக்குங்க. பாருங்க இறங்குறான். ஆ நடுவில் எங்க தாய் கால் பண்ணாங்க, அதுக்குள்ள இறக்கிட்டாங்க. இன்னும் மூணு குண்- மூணு அண்டா இருக்கு. குண்டானா அண்டானா? டேபிள் கிடைக்கல, நின்றுட்டு இருக்கோம். ஃபலூடா சாப்பிடுவோங்க. நம்ம இருக்கிற கண்டிஷனுக்கு இப்போ ஃபலூடா தேவையா? லேண்ட்மார்க்காவே இருக்கு அந்த கடை, சதாப் ஹோட்டல். லலி ப்ரோ, இது சொல்லட்டுமா உங்களுக்கு? லஸ்ஸி ஃபலூடா சாப்பிட மாட்டீங்க? உண்மையாவா? உண்மையா சாப்பிட மாட்டீங்களா? பொருள் பாருங்க, ஐயோ. ஒரு வழியா டேபிள் கிடைச்சிருச்சு. கைஸ், நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கோம். பாருங்க, சீலிங் பாருங்க. அந்த சீலிங் வச்சு நடுவுல ஒரு ஃப்ளோர்ல சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதோ அதே சீலிங் பாருங்களேன், அது எவ்வளோண்டு இடம்னு. இங்க விஷயம் என்னன்னா, கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் மேல ஒரு ஃப்ளோர் இருக்கு, அதுக்கும் நடுவுல இடத்த எப்படி யூஸ் பண்றாங்க பாருங்க. ஆனாலுமே ஃபுல்லா தான் இருக்கு, அவ்வளோ கூட்டம். நாங்க ஒரு பத்து நிமிஷம் நின்றுட்டு தான் அந்த டேபிள்லேயே உட்காந்தோம்.
பிரியாணி வரட்டும், அப்புறமா மேலே பேசலாம். நீ தான் இன்னைக்கு பிளாகர், நான் கிடையாது. மென்டலாக செக்இன் பண்ணிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு போனாங்க. ஐ மீன் வச்சுட்டு வெளில வேலையாக போனேன். வ்ளாக் பண்ணோம்ல வெளியில், சார்மினார் தாங்க போனோம். என்ன இப்படி பேசலாம்னு நினைக்காதீங்க, வாய்ஸ் போக போக ரொம்ப இதாகிட்டே இருக்குது. It's gets worsening. But fruit apple, அந்த கேக் பற்றி நான் கடையில் சொன்னேன்ல, எப்பா கடவுளே, லிட்டில் திங்ஸ் தராரு. ஆ ஃபஸ்ட்டு போய் ஸ்க்ரீனை திறப்போம். I'm confused. Down கொடுத்தேன். இது சொன்னான்னு தெரியலங்க, என்னதோ சொன்னார். தாஜ் கிருஷ்ணாக்கும் தாஜ் டெக்கனுக்கும் தனியாக ஒரு பிரிட்ஜு மாதிரியாம். தோ அந்த போதே மேலே பாருங்களேன், தாஜ் இந்த ஏரியாவை எப்படி டாமினேட் பண்ணியிருக்கு. ஐ மீன் பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் இல்லை, பிரிட்ஜாக தான், ஓவர் பிரிட்ஜாக தான் இருக்குது. ஸோ அங்கேருந்து இங்கே நம்ம நம்மளை ஏன் அப்படி கூப்பிட்டு வந்தாங்க தெரில. See since Taj both are like என்ன சொல்கிறது, it's Taj right, both are Taj. அதனால் காம்ப்ளிமெண்ட்ரியாக அங்கேருந்து இங்கே கேப் அனுப்புனாங்க. அவங்க இப்படியே கூப்பிட்டு வந்திருக்கலாம், அந்த டிரைவருக்கு தெரியாதா என்னன்னு தெரில. சுற்றிட்டு போய் அந்த சிட்டி சென்டருக்காக சுற்றி வந்து கூப்பிட்டு வந்தான். பட் இப்போ தான் நம்ம இங்கே ரூம் சர்வீஸ் சொன்னார் இது மாதிரின்னு, உள்ளே கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு. Okay, two things that will help me. I'm mentally tired, physically tired. One, swimming or good sleep. I think I still have fever. Tablet இருக்குது. I never take tablets, but இந்த ஊருக்கு வரணும் அப்படின்றதுக்காக நான் மருந்து எடுத்தேன்.
Just nothing should stop me from coming here. So அதுக்காக நான் I took the medicine. Medicine இப்போ நான் திருப்பி எடுத்துகிட்டு தூங்க பார்க்குறேன். அப்புறம் ஸ்விம்மிங் பூல் என்ன டைம்னு விசாரிக்கிறேன், எது வரைக்கும் இருக்கும்னு. ஸோ திருப்பி போயிட்டு ஸ்விம் பண்ணலாம். ஓகே, சாப்பிட்டேன் ஃபுல்லு. சே, சாப்பிட்டேனான்றது கூட ஞாபகம் இல்லை. வேறு என்னங்க பண்ணுவோம் நம்ம? In room dining, Osmania biscuits. Osmania சொல்லும் போதே மூஞ்சில் சிரிப்பு வருது. கொஞ்சம் நல்லா டீயே குடிக்காமல் இருந்தோம். ரைட்டாக இல்லை. இந்த மாதிரி நோண்டுற வேலையெல்லாம் நம்மளுக்கு கல்வி. ஓகே, ம் குட். ஃப்ளவர்ஸ். ஓகே, வேறு என்னங்க, நம்ம இங்கே தான் போவோம். Okay okay, so that's not right. இங்கே என்ன போட்டிருந்தது? ஸ்விம்மிங் பூல் போட்டிருந்தது. Okay, this could be the one. Tennis court, saloon. Okay, <laughs> கன்ஃபியூஷனில் இருக்கனா? குட். ஆ, தாஜ் கிருஷ்ணா ஸ்விம்மிங் பூல் தான் பெருசு, இது குட்டி தான். ஓகே, நேற்றுல ஏதோ ஒரு இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட் நடந்துட்டு இருந்ததுங்க இங்கே. கொஞ்சம் லேட்டாக தான் வந்துட்டேன். எப்போ ஏழாகும்னு காத்துட்டு இருந்தேன். நடுவில் மூணு மணிக்கு ஏஞ்சேன். பட் நல்லா தூங்க ட்ரை பண்ணி நேற்றோட கொஞ்சம் நல்லா தூங்கியிருக்கேன். நோ டைவிங் தெரியும். இது பாருங்கள், இதுதான் சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. குளோரின் லெவல். சேஞ்ச் ரூம் எங்கன்னு தெரியல, கேட்கணும், யாரும் இல்லை. ஏ சூப்பர்ப்பா, நான் சொன்ன அந்த பேரியரை உடச்சிட்டாங்க. And I mean this would be good. Five four I would prefer six, but four பார்க்கல அப்படின்னா சந்தோஷம் வந்தது. த்ரீ டூ எயிட் ஓகே, அந்த பக்கமும் த்ரீ டூ எயிட் போட்டிருக்கு. Let me see the other side. Oh shower, open ஷவருங்க. நம்மளுக்கு அதெல்லாம் கிடையாது, கூச்சம் கீச்சம்லாம். நம்ம யார்? I always dream of going to Mediterranean, so you can expect. நம்ம எப்படி இருக்கணுமோ நம்ம இப்படி இருக்கணுங்க. என்ன அது கரெக்டான இடத்துல இருக்கணும். தப்பான இடத்துல நம்ம போயிட்டு நம்ம இப்படி தான் இருப்போம்னா அது தப்பாயிடும். பட் இங்கே பிரச்சனை இல்லை. Okay okay okay.
மூணு நாள் ஆச்சு, கோல்டு இன்னும் இருக்குது. என் ஃப்ரெண்ட் மெசேஜ் பண்ணுறாரு, பார்க்கணும். இப்படி சொல்லி பாதி வ்ளாக் போயிடுச்சு. லாஸ்ட் டே என்ன பண்ணலாம்? ஃப்ரெண்ட் நைன் தேர்ட்டிக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஜாயின் பண்ணுறான் பண்ணுவார். I'm expecting him. I just have thirty minutes to go shower and get ready for the breakfast. தங்கச்சி ரெடியாகி உட்காந்துருக்கா. வேற என்ன, இங்கே த்ரீ ஃபீட் தாங்க, அங்கே ஃபைவ் ஃபீட்டு. ஃபோன் பாவம் ஆல்ரெடி என்னோடு சேர்த்து பல டேமேஜை பார்த்துடுச்சு. டிக்கெட்ஸ் எல்லாமே இதில் தான் இருக்குது. ஸோ பத்திரமா வச்சுப்போம். நானும் குயிக்காக ஒரு it's not fifty I guess twenty five மீட்டரும் இல்லை, more than twenty five meter. So so not the professional standards, but இவங்களோட குளோரின் லெவல் அந்த மெயின்டெனன்ஸ்லாம் பக்காங்க. அப்புறம் கண்டிப்பாக இருக்குங்க. என்ன இயர்னு தெரியல, நான் பேக்ரவுண்ட் பார்க்காம சொல்லக்கூடாது, மிஸ்இன்ஃபர்மேஷன் தரக்கூடாது. பட் ரொம்ப பழைய செட்டப் தான். I mean I like it. Change room பார்த்தீங்கன்னா உள்ள ஓப்பன் ஷவர் தான். I'm someone who don't care. இங்கேனா இப்படி தான் இருக்கணும். ஸோ அதனால் அது பிரச்சனை இல்லை, open shower. But people who வாண்ட்ல அதுக்காக அவங்க பார்த்துருக்கலாம். உள்ளே போய் பண்ணுற மாதிரி இருக்குது, சேஞ்ச் பண்ணணும். So there are people who will who will feel discomfort, right? அது பார்க்கணும். ஓகே, நான் முடிச்சுக்கிறேன். Two minutes. Cheers. Tamil போல் வளர்வோம் சொல்கிறது நிறுத்திட்டேன். ஒரு தடவை தான் சொன்னேன் நினைக்கிறேன். சார்மினார் அண்ட நின்று சொன்னேன். ஓகே, தமிழ் போல் வளர்வோம். ரொம்ப நல்ல பழைய செட்டப்புங்க.
நான் தெரில திருப்பி ஐதராபாத் வருவேன்னா, வந்தேன்னா அங்கே ஒரு டவல் இருக்குல்ல, that's a special place. One second. நடுவில் ஒரு கால் வந்ததுங்க, உள்ளே வந்துட்டேன். டெலிஸ்கோப். ஓகே, இதாங்க தாஜோடைய பழைய மாடல். ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இல்லை சொல்லியான்னு தெரில. பாருங்களேன். லாஸ்ட் டே பொறுமையாக போகலாம். எப்பயும் ஸ்பீடாக பழகி ஸ்பீடாக நடந்து நடந்து சரி பொறுமையாக போகிறேன். நேற்று என்னையே ஒரு ஆர்ட் இங்கே நிற்க வச்சதுங்க. நம்ம ஆர்ட்டு ஆர்ட் இந்த ரெண்டு விஷயத்தில் கொஞ்சம் இதுதான். ஹை, ரூம் நம்பரை மறந்துட்டேன் பாருங்க. ஆ ஓகே, நம்ம ரூம் தரங்கம்மா. சூப்பர். இந்த சைடு லைட் இல்லை, அந்த சைடு தான் லைட் இருக்கு. அங்கே போய் ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். ஆ எடுங்க.
ஆ ஹலோ. ஆ ஆ வண்டி. ஆ கீழே
வந்துட்டாரா? ஓகே ஓகே சரி. ஓகே, ஃப்ரெண்ட் வந்தாச்சு. சார்மினார்ன்றது நன்றி. தமிழ் போல் வளர்வோம். ஓகே, தமிழ் போல் வளர்வோம்.
என்ன சொன்னாரு? Love life.